அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது அட்டண்டன்ஸ் ஆப் ஈஸியாக எப்படி நம்ம மார்க் பண்ணி முடிக்கிறது, அதே சமயத்தில் நமக்கு not marked வந்தால் சிங்க் எப்படி கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு ரெண்டே ஸ்டெப்பில் பிடிக்க போகிறோம். நம்ம சர்வர் வந்து நமக்கு பிஸியாக இருக்கிறதுனால நமக்கு ஜஸ்ட்டு ஈஸியாக நேம் லிஸ்ட் வராது, நம்ம நம்ம சேவ் பண்ணாலும் சேவ் ஆகாது. ஸோ அதுக்கு நாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, மார்னிங் ஒரு செவன் டு எயிட்டுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய லாக் அவுட்லேருந்து நம்ம அதாவது நம்ம லாகின்லேருந்து லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துடுங்க. மறுபடியும் என்ன பண்ணுங்கள், லாகின் பண்ணிவிட்டு உள்ளே வந்துடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு ஸ்டூடெண்ட் புதுசாக யாராவது ஆட் ஆகியிருந்தாலோ, இல்லை நாம் புதுசாக யாராவது வெளியே புஷ் டிசி கொடுத்து வெளியே புஷ் பண்ணியிருந்தாலோ அவங்க நேம் நமக்கு என்ன ஆகிடும், ரெஃப்ரெஷ் ஆகிடும். அதே சமயத்தில் நேற்று போட்ட அட்டண்டன்ஸ் சம்டைம் ரிஃப்ளெக்ட் ஆகும், அதுவும் நமக்கு இந்த இடத்துல என்ன ஆகிடும், கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? ஃபஸ்ட் என்ன பண்ணணும், லாக் அவுட் அண்ட் லாகின். ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம எந்த அட்டண்டன்ஸ் மார்க் பண்ண போகிறோமோ அந்த டேட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கணும். இப்போ இன்கேஸ் நீங்கள் டீச்சர் உங்கள் மொபைல் என்ன பண்ண போகிறீங்க, டீச்சர் அட்டண்டன்ஸ் மட்டும் மார்க் பண்ண போகிறீங்களா, இல்லை ரெண்டு அட்டண்டன்ஸ் மார்க் பண்ண போகிறீங்களான்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ நான் டீச்சர் மட்டும் பண்ண போகிறேன்னா டீச்சர் கிளிக் பண்ணுங்கள். இங்கே மறுபடியும் டீச்சர் கிளிக் பண்ணுங்கள். இங்கே நமக்கு பாருங்கள், இந்த இடத்துல என்ன இருக்குது, சிங்க் பட்டன் இருக்குது இல்லைங்களா? இந்த சிங்க் பட்டனை டச் பண்ணுங்கள். நமக்கு டச் பண்ணாலே நமக்கு என்ன ஆகிடும், இந்த மாதிரி ஸ்க்ரோல் ஆகிட்டு நமக்கு டேட்டா வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான். நீங்கள் வெளியே வந்துடுங்க. மறுபடியும் ஹோம் போயிடுங்க. மறுபடியும் ஸ்டூடெண்ட் கிளிக் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸ் என்ன பண்ணுங்கள், இங்கே சென்டர் பட்டன் இருக்குது இல்லைங்களா, ஆ இங்கே கிளிக் பண்ணுங்கள். இங்கே கிளிக் பண்ண உடனே நமக்கு என்ன ஆகிடும், இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் வந்துடும். கிளிக் பண்ணுங்கள். நாம் ஆல்ரெடி இங்கே சிங்க்ரனைஸ் கொடுக்கலன்னா இங்கே காமிக்கும். ஓகேங்களா? நமக்கு இந்த இடத்துல என்ன பண்ணிருக்கோம், சிங்க்ரனைஸ் பட்டன் காமிக்கும். அப்போ என்ன பண்ணீங்க, சிங்க் கொடுக்கணும். ஆல்ரெடி சிங்க் கொடுத்துருந்தீங்கன்னா நமக்கு சிங்க்ரனைஸ் ஆப்ஷன் காமிக்காது. ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் எதுக்கு போயிடலாம், மேலே ப்ளஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ளஸ் டச் ஸ்கூலில் எத்தனை கிளாஸ் இருக்கோ அத்தனை கிளாஸும் ஓப்பன் ஆகிடும். ஜஸ்ட் இது எல்லாமே நமக்கு என்ன இருக்குது, நமக்கு வந்து not mark ரெட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாம் நம்ம இது எல்லாமே எங்கே முடிச்சு வச்சுக்கணும், இந்த பேஜ் வரைக்குமே நம்ம வீட்டில் எடுத்து வச்சுக்கணும். நம்ம மறுபடியும் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற பட்டன் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு என்னென்ன ஆப் ஓப்பனில் இருக்கோ எல்லாமே காமிக்கும். ஜஸ்ட் இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகிடும், க்ளோஸ் ஆகிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன வந்துடலாம், ஸ்கூலுக்கு வந்துட்டு மறுபடியும் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற பட்டனுக்கு கிளிக் பண்ணால் என்னென்ன ஆப் ஓப்பனில் இருக்குமோ இங்கே டச் பண்ணிங்கன்னா நமக்கு அட்டண்டன்ஸ் ஆப் வந்துடும். இதில் நாம் என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ ஒன்றாவது கிளிக் பண்ணுறோம். ஓகேங்களா? ஒன்றாவது கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த சைல்டு நேம் லிஸ்ட் வந்துடும். இதில் யார் யாரெல்லாம் ஆப்ஷன்டோ ஜஸ்ட்டு அந்த பையனுக்கு மட்டும் என்ன பண்ணுங்கள், ஆப்ஷன் மார்க் பண்ணிவிட்டு இங்கே என்ன பண்ணுங்கள், சேவ் கொடுங்க. நமக்கு சேவ் கொடுத்த உடனே ரெட்டு என்னவாக மாறிடும், ஆரஞ்சாக மாறிடும். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஒரு கிளாஸும் என்ன பண்ணணும், அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணி முடிச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், நெட் ஆன் பண்ணணும். இது வரைக்கும் நம்ம வீட்டிலேருந்து வரும்போது என்ன பண்ணியிருக்கணும், இந்த ஆப்பை வந்து மினிமைஸ் பண்ணி தான் வச்சுருக்கணும். ஆப்பை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் போய் என்ன பண்ண சொல்லும், உங்களை நேம் எடுத்துகிட்டு வர சொல்லும். ஸோ இந்த பேஜ் வரைக்கும் நம்ம வச்சுட்டோம்னா நம்ம எல்லா கிளாஸும் அட்டண்டன்ஸ், மற்ற கிளாஸுன்னு என்ன பண்ணணும், second third fourth fifth just பேர் கிளிக் பண்ணுறீங்க, பேர் வரும், மார்க் பண்ணிவிட்டு சேவ் கொடுக்குறீங்க. சேவ் கொடுத்துட்டு நம்ம மறுபடியும் என்ன பண்ணிடலாம், நாம் எல்லா கிளாஸும் என்ன பண்ணியாச்சு, இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு இல்லைங்களா. மார்க் பண்ணினோடனே இங்கே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நம்ம இங்கே ஒரு ஒரு கிளாஸுக்கு உண்டான ச சிங்க்ரனைஸும் இருக்குது, ஓவரால் சிங்க்கும் இருக்குங்க. ஓகேங்களா? இந்த ஓவரால் சிங்க்லேயும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், சிங்க் பண்ணிக்கணும். இந்த கிளாஸ் வைஸ் சிங்க் என்ன பண்ணிடணும், சிங்க் பண்ணிடணும். சிங்க் பண்ணிட்டால் நமக்கு என்னவா மாறிடும், எல்லாமே எல்லோ கலர் மாறிடும். இப்போ நெட்டை ஆன் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் என்னவா மாறிடும், க்ரீனாக மாறிடும். மறுபடியும் ஒரு தடவை எல்லாத்தையும் சிங்க் கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு அட்டண்டன்ஸ் க்ளோஸ் ஆகிடும். மேபி ஒரு டென் ஓ கிளாக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடலாம், எல்லா கிளாஸுக்குமே அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணிடலாம். ஒரே மொபைலில் பண்ணுற மாதிரி இருந்தால், இல்லை அவங்கவுங்க மொபைலில் பண்ணாலும் என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஒரு ஒரு கிளாஸ் டீச்சர், இப்போ ஆறாவது டீச்சர் தனி மொபைல், ஏழாவது டீச்சர் தனி மொபைல்லையும் அதுமாரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது நம்ம நெட்டு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுத்த கிளாஸ் கூட போடணுன்னா போட்டுடலாம். இப்போ நம்ம இன்கேஸ் ஏழாவது டீச்சர் இன்றைக்கி அந்த மெத்தடாலஜியில் பேர் எடுத்துன்னு வர மறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அவங்க கிளாஸ் அட்டண்டன்ஸ் இந்த மொபைல்லே போட்டுக்கலாம். ஸோ அப்போ நம்ம கொஞ்சம் வீட்டில் என்ன பண்ணிடணும், இந்த பேஜ் வரைக்கும் ஸ்டூடெண்ட்டு பேஜ் வரைக்கும் நம்ம என்ன எடுத்துகிட்டு வரணும், இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தால் நம்ம அட்டண்டன்ஸ் ஈஸியாக மார்க் பண்ணிடலாம். அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெட்டு ஆன் பண்ணணும். நெட்டை ஆன் பண்ணி முடிச்சுட்டு சிங்க் கொடுக்கணும். ரெண்டு சிங்க் இருக்குது, கிளாஸ் வைஸ் சிங்க் இருக்குது, ஓவரால் சிங்க் இருக்குது. இது ரெண்டுமே என்ன பண்ணிடணும், சிங்க் பண்ணிடணும். சேம் ஆஸ் எல்லா கிளாஸும் முடிச்சுட்டு மறுபடியும் எங்கே வந்துடுங்க, டீச்சர் அட்டண்டன்ஸ் வந்துடுங்க. டீச்சர் அட்டண்டன்ஸ் வந்துட்டு கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு என்ன இருக்கும், name network connection please waiting கேட்கும். மறுபடியும் டீச்சர் கொடுங்க, நேம் லிஸ்ட் வந்துடும். இப்போ மறுபடியும் இங்கே என்னென்ன மார்க் பண்ணணுமோ, ஓகேங்களா, இங்கே நம்ம சிஎல் போடணும், இல்லை ஆர்எல் போடணும், என்னவோ நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம இப்படி ஓகே கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துடலாம். இங்கே சப்மிட் கொடுத்துட்டா என்ன ஆகிடும், உங்களுக்கு சிஎல் வந்துடும். ஜஸ்ட் இங்கேயும் நம்ம என்ன கொடுத்துடலாம், சேவ் கொடுத்துடலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணிடணும், இங்கே சிங்க்ரனைஸ் கொடுத்துடணும். டீச்சர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள், கிளியர் செய்யப்படும். Thank you.